நான் உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் திண்ணையில படுத்ததில்லை.
நான் திண்ணையில படுத்ததில்லை.
நான் உன்னை விட்டு ஒரு தடையும் நான் கனவுலையும் நினைச்சதில்லை. அட என் புருஷே ரொம்ப ரொம்ப நல்லவரு, அதனாலும் தெரிஞ்ச மன்னவர். கடலை கொள்ளே வாரத்திலே, கடலை கொள்ளே வாரத்திலே இழுகி காணப்புறா நினைக்கே. அந்த காரப்புறா, அந்த காரப்புறா கலந்ததுமே எனக்கு கலங்குதாடி என் மனசு. அந்த கடலை சோழ கொள்ளை வாரத்திலே, சோழ கொள்ளை வாரத்திலே எனக்கு சோடி புறா நினைக்கே. அந்த சோடி புறா,
அந்த சோடி போறா
அந்த சோடி புறா சோடிக்கலன்னு எனக்கு சோறு தாடி என் மனசு. அந்த சோறு வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்டப்பொட்டி.
அப்படியாடி? பட்ட பொட்டி
அது வச்சோனதா நான் வச்சோனதான் வைக்கலையோ இந்த வண்ண முகே அனத்திலே.
வைக்கலையோ?
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் சீனா பொட்டி. அது சேர்ந்துச்சதா, அது சேர்ந்துச்சதா சேரலையோ இந்த செவத்த புள்ளே அனத்திலே.
சந்தையிலே நான் மீன் வாங்கி, திண்டிவனோ சந்தையிலே நான் மீன் வாங்கி, நான் சலசலன்னு குழம்பு வச்சு
வாங்கி தாமனை பிரிக்கி
அதுல கொத்தமல்லி, அதுல கொத்தமல்லி பத்தலன்னு என்ன குத்து ராண்டி கும்மாங்குத்து. சூரியனை பெக்கவில்லை, சந்திரனோ சாட்சி இல்லை, பாதகத்தை பெத்த புள்ளே இவன் பஞ்ச தின்னு வளர்ந்த புள்ளே. கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி. அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கல, அதுல ஒத்த கிளி நின்னா கூட கத்துப்பாரு சாரு பேரு. அதுல ஒத்த கிளி நின்னா பாரு கத்தும் பாரு மங்கள பசங்க பேரு. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை. வாழ் தூக்கி நின்ன பாரு, வந்து சண்டை போட்டு போய் வந்த ஊர்ல எவனும் இல்ல. வாழ் தூக்கி நின்ன பாரு, மங்கத்துல சண்டை போட்டு போய் எவனும் இல்ல. கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க.
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவில் எல்லாம் சாமியப்பா. வாழ் தூக்கி நின்ன பாரு, வந்து சண்டை போடுவ எவனும் இல்லை. வாழ் தூக்கி நின்ன பாரு, தோரமாமா கூட சண்டை போடுவ எவனும் இல்லை. கண்ட வர சொல்லுங்க, நல்ல கையோட கூட்டி வர சொல்லுங்க. அவரை கண்ட வர சொல்லுங்க.
சுவாமி, தேவாதி தேவா, தேவக்கெல்லாம் தலைவா, அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை ஐவரும் வாழ்த்துக்கள் சுவாமி.
சொத்துட்டாரு சாமி. வாழ்த்தினேன் வாழ்த்தினேன், உங்கள் அனைவரையும் வாழ்த்தினேன்.
அப்படியே ஆகட்டும்
நீண்ட காலம் நீங்கள் நீரோடி வாழ வேண்டும். இதே போல நான் நாட்டியம் செய்வார்கள்.
உங்களோட ஆசை இருந்தாலே போதும் எங்களுக்கு.
ஆகையினாலே உங்களை வாழ்த்தினேன் வாழ்த்தினேன். அம்மா, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரிகிறதா?
எதற்காக?
இரண்டு அசுரர்கள் தவம் இருக்க போகிறார்கள்.
என்ன?
ஆமா, வீரபாலன் சிவபாலன் என்று அசுரர்கள் தவம் இருக்க போகிறார்கள்.
வீரபால சிவபாலன்.
ஆமா, அந்த இருவரும் தவம் இருக்க நீங்கள் தவத்தை கலைக்க வேண்டும்.
அப்படியா?
அப்படியா?
தவம் இருந்து விட்டால் முதலிலே நமக்குத்தான் ஆபத்து.
தவம் இருந்து விட்டால் முதலில் நமக்கு தான் ஆபத்தா?
தேவலோகத்தை நோக்கித்தான் செல்வார்கள்.
அப்படியா?
ஆகையினால் அவர்கள் தவம் இருக்கக்கூடாது. அந்த தவத்தை நீங்கள் அனைவரும் சேர்ந்து அந்த தவத்தை கெடுக்க வேண்டும்.
அப்படியா?
அவர்கள் தவம் வாங்கக்கூடாது. என்ன மிக ஜாக்கிரதையோடு சென்று வாருங்கள்.
சுவாமி, நம்ம ஒரு ஆபத்துல நாங்க இருந்து சுவாமி, நாங்க பார்த்துக் கொள்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான். அப்படியா?
நீ சொல்லிட்டீங்களே, அவனை அப்படியே நாங்க சிறை.
மிக ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும்.
அப்படியே சுவாமி.
அவர்களை மதிமழங்கு செய்ய வேண்டும். அவர்கள் தவம் இருக்கக்கூடாது. அந்த தவத்தை பெறக்கூடாது. அவர்கள் நீங்கள் ஜாக்கிரதையோடு சென்று வாருங்கள்.
தவத்தை வென்று விட்டால் நமக்கு தான் ஆபத்து, நம்ம குலத்துக்கு தான் ஆபத்து.
நமக்குத்தான் ஆபத்து. நம்முடைய தேவலோகம் தான் வருவார்கள். ஆகையினாலே நீங்கள் அனைவரும் சேர்ந்து அந்த தவத்தை கலைக்க வேண்டும்.
அப்படியா?
மிக ஜாக்கிரதையோடு சென்று வாருங்கள். நான் சென்று வருகிறேன்.
சரி. அவள் உள்ள
காலையிலே அருமையான வாய்த்துகள் அவர்கள் சென்று அவர்கள் வாழ்த்து நமக்கு அனுப்புவார்கள்.
ஆமா.
எதற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மிக ஜாக்கிரதையோடு சென்று வாருங்கள். வருகிறேன் நான்.
ஏண்டி சொல்லுடி.
சரி சரிங்க, ஓடி வாடி.
வாடி.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். அப்படி பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்லுள்ளம் படைத்த முத்துகிருஷ்ணன் ஆதிலட்சுமி சொல்ற இருவருமே இதை பெண் வேடமாக நடிக்கக்கூடிய புக்கத்திரையை சேர்ந்த யுவஸ்ரீ அவர்களுக்கு 500 ரூபாய் கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கிறார். அக்கறை குடும்பத்தினர் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் எந்த குறை இல்லாமல் சீர சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக புத்திரன் திமுக கிளை செயலராக இருக்கக்கூடிய புத்திரன் அவர்கள் இதோ எனக்காக 50 ரூபாய் கொடுத்து வாழ்த்திருக்கிறார். அத்தகைய குடும்பத்தாரும் எந்த ஒரு குறை இல்லாமல் சீர சிறப்போடு இருக்க வேண்டும். அப்படி ஏண்டி இதை பார்த்தாயா நம்மளுடைய சுவாமி உரைத்த பிரகாரம் அந்த இருவர்களும் தவத்தில் இருக்கிறாங்க, சிவபாலன் ஹரிபாலன்.
ஆமா ஆமாண்டி. ஆமா,
ஆகையால சென்று அவருடைய தவத்தை கலைக்க வேண்டும்.
தவத்தை கலைக்க வேண்டும்.
எப்படி தெரியுமா?
அப்படி போகலாண்டி.
போகலாமா?
வாய்க்காலையோ.
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? இது தீண்டாமை ஒழிவதற்கு யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? வட்டமேசை மாநாட்டின் வாதம் காரணம். வட்டமேசை மாநாட்டின் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்?
அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழழியாத அம்பேத்கர் என்று கூறணும். புகழழியாத அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். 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 ஜாதிதான் சமூகம் என்றால், ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பெறட்டும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். சரி சரி, ஏண்டி நம்முடைய சாமி உரைத்த பிரகாரம் மலர்வன செல்ல வேண்டும் அல்லவா? அங்க போயிட்டு அவங்க இருவர் தவத்தை கழிக்க வேண்டும். எப்படி போகணும்? வாய்க்காலையோ.
வயல் காட்டையும் படைத்தான்.
வாய்க்காலையே வயல் காட்டையே படைத்தான் எனக்கென காமதேவனே.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென காமதேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தான். குழந்தைகள் கூட குமரியுமான,
குழந்தைகள் கூட பெரிய தாளே.
குழந்தைகள் கூட குமரியுமான வனமாகும் தேடுதோ மாறுதோ மாறுதோ.
ஆ, ஓ.